திறந்த வாசல் எனக்கு தந்தார், திறந்ததை பூட்ட முடியாதே. திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார். திறப்பவர் என்னோடு இருப்பதினால் திறவு கோலை என் கையில் தந்தார்.
ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் அதனுடைய பதினோராவது வசனத்தினுடைய நடுப்பகுதி, கர்த்தர் உன் அங்கலாய்ப்பை கேட்டபடியினால். என கண்பானவர்களே, கர்த்தர் உங்களுடைய அங்கலாய்ப்பை கேட்டார். அங்கலாய்ப்பு என்பது ஒரு மனிதனுடைய மனக்குறைவுகளை வெளிப்படுத்துவதுதான் அங்கலாய்ப்பு. உங்களுடைய வாழ்க்கையிலே துக்கங்கள் இருக்கலாம், வேதனைகள் இருக்கலாம், பாடுகள் இருக்கலாம், நெருக்கம் இருக்கலாம், புலம்பல் இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் அதை நான் கேட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? ஐயோ, இந்த காரியத்துல எனக்கு வெற்றி கிடைக்கல, இந்த காரியத்துல எனக்கு அற்புதம் நடக்கல, இந்த காரியத்துல நான் தடையோடு கூட இருக்கிறேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையில இப்படி நடக்கிறது, ஏன் எனக்கு மட்டும் இந்த அங்கலாய்ப்பு, ஏன் எனக்கு மட்டும் இந்த புலம்பல், ஏன் எனக்கு மட்டும் இந்த துக்கம், ஏன் எனக்கு மட்டும் இந்த வருத்தம் என்று சொல்லி அங்கலாய்ப்போடு கூட நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களுடைய புலம்பலின் சத்தத்தை கர்த்தர் கேட்டார். உங்களுக்கு ஆண்டவர் ஒரு வழியை கர்த்தர் திறக்க போகிறார். உங்களுடைய புலம்பலை கர்த்தர் ஆனந்த களிப்பாய் ஆண்டவர் மாற்றப் போகிறார். அநேக காரியங்களுக்காக நீங்கள் அலைந்து கொண்டிருக்கிறீங்களா? பிரச்சனையை நினைத்து வருந்தி போயிருக்கிறீங்களா? சில பாரங்கள், சில வருத்தங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே போராடி கொண்டிருக்கிறதா? உங்களுடைய வாழ்க்கையிலே மனுஷனுடைய வார்த்தைகள் உங்களை புலம்ப வைத்து கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் புலம்பலை எல்லாம் கர்த்தர் மாற்றப் போகிறார். புலம்பல் எல்லாம் மகிழ்ச்சியாய் மாறப்போகிறது. எந்த காரியம் உங்களை அதிகமாய் புலம்ப வைக்கிறதோ, துக்கத்தின் மேல் துக்கத்தை கொடுத்து கொண்டிருக்கிறதோ, அதை கர்த்தர் மகிழ்ச்சியாய் மாற்றப் போகிறார். புலம்பல் முற்றிலுமாய் மாறப்போகிறது. உங்க அங்கலாய்ப்பு முற்றிலுமாய் மாறப்போகிறது. உங்களுடைய வருத்தங்கள், நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளையும் ஆண்டவர் மாற்றப் போகிறார். ஒரு முடிவை தேவன் கட்டளையிடப் போகிறார். உங்களுடைய அங்கலாய்ப்பை கேட்ட கர்த்தர், உங்களுடைய புலம்பலை பார்க்கிற தெய்வம், நீங்கள் படுகிற வேதனைகள் வருத்தங்களை பார்க்கிற தெய்வம் உங்களை கைவிட மாட்டார், உங்களை நடத்துவார். இனிமேதான் உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுக்க போகிறார். உங்களுடைய தலையை கர்த்தர் உயர்த்த போகிறார். உங்களுடைய அங்கலாய்ப்பு மாறி உங்களுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் அங்கலாய்ப்பை கேட்ட தெய்வம், இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அநேகவற்றில் அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம், அநேக காரியங்களை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு புலம்பலை மகிழ்ச்சியாய் மாற்றுகிற தெய்வம் இந்த பிள்ளைகளோடு கூட பேசிக் கொண்டிருக்கிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அற்புதம் செய்யும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.